தமிழ்நாடு பாலிடிக்ஸில் வந்து ரொம்ப பரபரப்பாக பார்க்கப்படுற ஏஐஏடிஎம்கேனுடைய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் twenty twenty six state assembly elections வந்து it's on cards. But then ஏஐஏடிஎம்கேல வந்து இப்போ என்ன ஒரு பெரிய ப்ராப்ளம் அப்படின்னா, ஆஹ், திரு ஜெயலலிதா அவர்கள் போனதுக்கு அப்புறம் அந்த பார்ட்டி வந்து it has gone through multiple rejigs, revisions, நிறையா ஜிட்டரி, யூனிட்டி இல்லை, இருக்கிறவா எல்லாருமே பிரிஞ்சு போயிட்டா. இப்போ என்ன அப்படின்னா, இப்போ திரு டிடிவி தினகரனோ இல்லை சசிகலாவோ ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து எப்படி இருந்தாலும் பார்ட்டியில் வந்து எலெக்ஷனில் நிற்க வைக்கக்கூடாது, சிஎம் கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணக்கூடாது, அப்படி இருந்தால் நாங்கள் வந்து அலையன்ஸ்க்கு வரோம் அப்படிங்கிறத வந்து சென்ட்ரலில் இருக்கக்கூடிய பிஜேபிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ப்ரெஷராக வந்து அவ கொடுத்துட்டு இருக்கா. கீழே டிடிவி தினகரன் அவர்களுடைய கீழே, சசிகலா அவர்களுக்கு கீழே, ஜெயலலிதா கீழே இருந்தக்கூடிய ஒரு எடப்பாடி பழனிசாமி ஆனவர் இன்னைக்கு வந்து கட்சியை டேக் ஓவர் பண்ணிட்டு த்ரூ செகண்ட் மெத்தட் பண்ணிட்டு இப்போ வந்து மீதி இருக்கிற எல்லாருமே வந்து இவரை கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணணுங்கிறதுக்காக வந்து அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கார் உண்மை. ஸோ இது என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக பாருங்க. பட் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து அவர் பண்ண எல்லா விஷயத்துக்கும் வந்து அந்த கர்மா வந்து அவருக்கு திரும்ப ரிவர்சல் ஆகக்கூடிய டைம் வந்துடுது. அது ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வருது. இன்னைக்கு ப்ரெஸ் மீட்லேயே வந்து திரு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து அவரை சி எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர நான் வேற எந்த சிஎம் கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணாலும் நாங்கள் வந்து என்டிஏ, அதாவது வந்து பிஜேபியினுடைய கூட்டணியில் வரத்துக்கு வந்து தயாராக இருக்கோம் அப்படின்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாகவே ஒரு ப்ரெஸ் மீட் வந்து விட்டுருக்கா. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஒரு டஃப்பான சர்க்கம்ஸ்டன்ஸ் தான் வந்து இருக்க போகிறது.